Merdeka! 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 ஜெயிலுக்கு போகிறது கேங்ஸ்டரிசம்னா அவங்க ஒரு கெத்தாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால ஜெயிலுக்கு போனால் அவங்க வாழ்க்கை எப்படி பாதிக்குது? சைபர் புல்லிங் சும்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டு 2-3 டைப் பண்ணி அடிக்கும் போது அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க அவங்க வந்து யாரையும் வந்து ஹர்ட் பண்ணல அப்படின்னு. ஒரு ஒரு உயிர், ஒரு ஒரு விஷயம், அவங்க செய்கிற ஒரு ஒரு நடவடிக்கை ஒரு ஒரு உயிர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வுன்னு ஒன்று வந்து இதுக்கெல்லாம் இந்த விழிப்புணர்வு தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தான்ஸ்ரீ டத்தோஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் தலைமையில் வந்து ஒன் ஃபார்ஸ் கிரைம் சொல்லி ஒரு விஷயத்தை செஞ்சுருந்தாங்க. இது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னுக்கு இதை வந்து எல்லா மாநிலத்திலையும் செஞ்சிருந்தாங்க. ஸோ இது ஏன் நம்ம அன்றைக்கி தான் செஞ்சுருந்தாங்கன்னா, இது பேர் என்னது, பிள்ளைங்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுக்கும். ட்ரக் அப்யூஸ் எப்படி, நீங்கள் ட்ரக் பாய்ச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கும், ஜெயிலுக்கு போகிறது கேங்ஸ்டரிசம்னா அவங்க ஒரு கெத்தாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால ஜெயிலுக்கு போனால் அவங்க வாழ்க்கை எப்படி பாதிக்குது, ஜெயிலில் வந்து என்னென்ன நடக்குது, அந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து கற்றுக் கொடுத்தோம் ஒரு கட்டத்தில். இதை வந்து பிரிகேட்டோட மாநாட்டில் வந்து பிரிகேட்டோட லான்ச்சிங்கில் வந்து அப்போ உள்ள பிஎம் வந்து நம்ம போட்டு காமிச்சிருந்தோம் எவ்வளோ மாணவர்களை வந்து நம்ம இந்த பயிற்சி கொடுத்துருந்தாங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி பயிற்சிகள், இந்த மாதிரி டவுன் ஹால் செஷன், இந்த மாதிரி இப்போ என்னது செமினார்ஸ் வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது இப்போ உள்ள இளைஞர்கள். ஏன்னா அவங்களோட அதை பாதிப்பு தெரிய மாட்டேங்குது. சைபர் புல்லிங் சும்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டு 2-3 டைப் பண்ணி அடிக்கும் போது அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க அவங்க வந்து யாரையும் வந்து ஹர்ட் பண்ணல அப்படின்னு. ஒரு ஒரு உயிர், ஒரு ஒரு விஷயம், அவங்க செய்கிற ஒரு ஒரு நடவடிக்கை ஒரு ஒரு உயிர். ஸோ இதுக்கு நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் நம்ம ஒரு ஒரு தீர்வு காண முடியும். மற்றும் மீடியா நண்பர்கள் ரொம்ப முக்கியம். மீடியா நண்பர்கள் இந்த விஷயத்தை சரியான முறையில் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் மக்களுக்கு எப்படி கொடுக்க முடியுமோ நீங்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி இங்கே கேட்டுக்கிறோம். நம்ம தெரிய வச்சுருந்தோம். அவங்களும் வந்து இதுக்கு ஆதரவு கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக நான் அவங்க கூட ஒன்றா சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு இப்போ என்னது PDRM உங்கள் நண்பன் மாதிரி நாங்கள் உங்கள் நண்பனை அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தா தான் அவங்க போய் அந்த வேலைகளை அவங்களால செய்ய முடியும். கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கும். மக்களோட ஆதரவு ரொம்ப தேவைப்படுது. ஏன்னா நீங்கள் தான் வந்து அந்தந்த இடத்துல இருக்கீங்க. ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா எங்கள்கிட்ட தொடர்பு கொள்றதுக்கு கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வோம்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.